ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. முதல்ல கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமானதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வதங்கிராது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கல் உப்பு தான் சேர்ப்போம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளி வந்து இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து அப்படியே நம்ம ராவாக மிளகா சேர்த்தோன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விடுங்க, கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சமைக்கும்போது அவங்க காலத்தில் அது நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ஒரு தக்காளி தொக்கு நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னா கூட அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஏதோ வெல்லம் போட்ட மாதிரி இனிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற தக்காளி வந்துட்டு வதங்குறதும் இல்லை, டேஸ்ட்டுமும் வந்து அவ்வளோவா இல்லை. ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைசல் ஊற்றிக்கோங்க. இப்போவே நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அங்கே வந்து நல்லா கிளறி விடுறோம். ஏன்னா வந்து அந்த மிளகாய்த்தூள் கட்டி பிடிக்காமல் இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உப்பு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா சேப்பங்கிழங்கை வந்துட்டு வேக விட்டுறணும். இந்த மாதிரி இதை வந்து கொதிக்க ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நீங்கள் இந்த குழ இந்த குழம்ப வந்து தாளிப்புக்கு முன்னாடியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவன் பார்த்தீங்களா கண்ணுக்குட்டி நாய்க்குட்டி மாதிரி இருக்கான். இப்போது சேப்பங்கிழங்கு சேர்த்தாச்சு. சேப்பங்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து அந்த குழம்ப மூடி கொதிக்க விடணும். அவ்வளோதான். ஏன்னா சேப்பங்கிழங்கு ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் திரும்ப வந்து அது ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை. அது ஒரு மாதிரி உடஞ்சிரும், குழ குழன்னு இருக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போ நீங்கள் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி நல்லா போட்டு தூவி குழம்ப வந்து நிறுத்திடணும். அவ்வளோதான். நன்றி.